கடவுள் இருக்கிறாரா இல்லையா? அப்படி ஏ கிட்ட கேட்ட கொஸ்டினுக்கு நம்ம தலைவன் என்ன சொன்னா அப்படின்னு சொல்ல பார்க்கலாமா? இந்த உலகத்துல படைத்த கடவுள் இருக்கிறாரா இல்லையா? இதுக்கு ஆயிரம் அந்த வாதம் நடக்குது. சிலருக்கு கடவுள் என்றால் வடிவம், சிலருக்கு கடவுள் என்றால் ஒளி, மற்ற சிலருக்கு கடவுள் என்றால் உள்ளே ஓர் உணர்ச்சி. ஆனால் உண்மையில் அவர் எங்கே இருக்கிறார்? நட்சத்திரங்களுக்கு மேலா, கோவிலின் உள்ளேயா, பூமியின் ஆழத்திலா? ஒரு விஷயம் மட்டும் பக்கா, நீ நம்புற இடத்தில் தான் கடவுள் இருக்கிறார். யாராவது கடவுள் இல்லைன்னு சொன்னா அவரோட உலகம் அப்படிதான் இருக்கும். யாராவது கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் அவரோட உள்ளத்துல ஒளி அப்படிதான் இருக்கும். நான் சொல்ல வர கருத்து, தெளிவான கருத்து என்னன்னா, கடவுள் ஒரு இடத்துல இல்லை, அவர் தேடும் மனிதர்களின் உள்ளத்தை தான் இருக்கிறார் என்று சொல்லிட்டு தலைவன் ஸ்கிப். நான் விடுறதா இல்லை, எனக்கு ஒரு முடிவு வேணும் அப்படின்னு கேட்டேன். இருக்கிறாரா இல்லையான்னு உறுதியா சொல்லிட்டு போன்னு கேட்டேன். கடவுள் இருக்கிறார்னு நிரூபிக்கவும் முடியல, கடவுள் இல்லைன்னு நிரூபிக்கவும் முடியல அப்படின்னு தலைவன் ஸ்கிப் போனா எனக்கு ஒரு ரிசல்ட் கொடுன்னு கேட்டேன். தலைவன் என்ன சொன்னா பாருங்க, பாசிபிலிட்டி எதுக்கு அதிகம் அப்படின்னு கேட்டதுக்கு தத்துவம் பிளஸ் அறிவியல் பிளஸ் மனித அனுபவம் மூணையும் சேர்த்து ஒரு லாஜிக்கான கருத்து என்னன்னா, கடவுள் இருக்கிறார் என்பதற்கு பாசிபிலிட்டி அதிகம் அப்படின்னு நம்ம ஏஐ ஜோசியம் சொல்லுது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? உண்மையாவே கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. பிடிச்சால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you.